அனைவருக்கும் வணக்கம். நான் ஆமருவி தேவநாதன், எழுத்தாளர். ஆங்கிலம் அண்ட் தமிழ் இரண்டு மொழிகளிலும் எழுதக்கூடியவர். சமீபத்தில் இந்திய இராணுவத்தினுடைய ஆக்ஷனை எதிர்த்து முற்போக்கு தமிழ் எழுத்தாளர்கள் என்று ஒரு சில பேர், ஒரு இருபத்தஞ்சு முப்பது பேர் நான் நம்முடைய இராணுவ நடவடிக்கையை எதிர்த்து எழுதியிருக்கிறார்கள். அது அது எவ்வளவு முட்டாள்தனமானது என்பதை இந்த நேரத்தில் நாம் வந்து பார்க்கலாம். ஆண்மையற்ற முறையில அவர்களுடைய எழுத்து இருக்கிறது, இருந்தது. இது ஆபரேஷன் சிந்தூர் என்பது ஒரு குறிப்பிட்ட மதத்தினுடைய அடிப்படையா இருக்கு, அது அதனுடைய ஒரு அடையாளம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அமைதிங்கிறாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. ஒரு ஒரு தேசம் நம்ம நாட்டை அடிக்கும் போது இவங்க எல்லாரும் எப்படியா அமைதி வருதுன்னு எனக்கு புரியவே இல்லை. நான் என்ன ஆயுதம் எடுக்க வேண்டும் என்பது என்னுடைய எதிரி தீர்மானிக்கிறான் அப்படின்னு இவங்களே வந்து கவிதையெல்லாம் எழுதியிருக்காங்க பல பேர். இலங்கை இல்ல வந்து ஈழப்போர் வந்து நடந்த போது வீராவேசத்தோட கவிதைகள் எழுதினவங்க, அதை ஆதரித்து பேசினவர்கள், பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு தெரிவித்தவர்கள், அவங்கள தான் இவங்களும். அப்ப அந்த போர் மட்டும் சரி, இது வந்து தவறுன்னு சொல்றீங்களா? ஒண்ணுமே புரியல. இருபத்தி ஆறு பேரை அவர்கள் என்ன மதம் என்பதை கேட்டு ஆடையை அவிழ்த்து பார்த்து உறுதி செய்து கொண்டு அவர்களை ஹெட் ஷாட்னு சொல்றாங்க. அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இது இதை பார்த்து உங்களுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு உணர்ச்சியே இல்லை, உங்களுக்கு கோபமே இல்லை அப்படின்னு சொன்னா நீங்கெல்லாம் ஓப்பனா கேட்கணும். உப்புங்கிறது ஒரு கான்செப்ட் இருக்கிறது உங்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல. இந்த கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடின்லாம் வாய் கிழியறதே சார் மற்ற இடம் மற்ற நேரங்கள் எல்லாம். இப்ப எங்க போச்சு? இந்தியா என்ன ஆன்சர் பண்ணாங்க? அவங்களுடைய பாகிஸ்தான்ல இருந்து வரக்கூடிய இந்த டெரரிஸ்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மட்டும்தான் அடிச்சாங்க. அதுக்கப்புறம் பாகிஸ்தான் அதை எஸ்கலேட் பண்ணினான். அமிர்தசரஸ் கோவில் மேல ட்ரோன் விட்டான். இஸ்லாமியர்கள் மேலேயே அவங்களே அடிக்கிறான். இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியவே தெரியாதா? இந்தியர்கள்னு நீங்க பார்க்கவே மாட்டீங்களா எப்பயுமே?
அந்த இருபத்தாறு பேர் இறந்து போனாங்களே, அதுல ஒரு ஒரு சின்ன பொண்ணு இருபத்தி ஆறு, அந்த அந்த பொண்ணு இருபத்தி நாலு வயசு ஆகுது. அவருடைய கணவனுக்கு இருபத்தி ஆறு வயசு. அவங்க ஹனிமூனுக்கு போயிருக்காங்க நம்ம நம்மளுடைய காஷ்மீருக்கு. ஆறே நாள்ல அவங்களோட அவங்களுடைய கல்யாணம் முடிஞ்சு போச்சு. இப்ப இந்த இந்த நேரத்துல ஆபரேஷன் சிந்தூர்னு வச்சா உங்களுடைய மதச்சார்பின்மைக்கு என்ன கேடு வந்ததுன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு என்ன அதனால ஒத்துமையா இருக்கணும், அமைதி புறா, இதெல்லாம் எல்லாமே ரைட்டு தான். எல்லா எல்லாருக்குமே அதுதான் எண்ண எண்ணமும் கூட. உங்களுக்கு இதுல எல்லாம் கூட கோபம் வராது, இதுல கூட உங்களுக்கு இந்தியாங்கிற ஒரு எண்ணம் வராது, இந்த பாரதம்ங்கிற எண்ணம் வராதுன்னா அப்புறம் நீங்க அப்புறம் என்ன பண்றீங்க எல்லாரும் இங்க? எனக்கு புரியல. பாரத தாயோட உப்ப உப்ப தின்னுதாயா நீங்க எல்லாம் வந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க. கொஞ்சமாவது அற உணர்ச்சி வேண்டாம். மத்த நேரம்லாம் அறம் வந்து வாசல் படி வரைக்கும் போயிட்டு, வாய் வாசல் படி வரைக்கும் போயிட்டு வந்து இல்ல. இப்ப எங்க போச்சு? ஒரு அறம் மரம் ஒரு மண்ணும் கிடையாது. பொலியை முரத்தால் விரட்டியவள் நம்முடைய தமிழ் தாயின்னு சொல்லி வாய் மட்டும் பேசுது இல்ல. இந்த இடத்துல உங்களுக்கு வந்து வீரம் வேண்டாம். ஏன் உங்களை போய் சண்டையா போட சொல்றாங்க? பாரத தேசத்தை யாரு தாக்குறாங்களோ அவங்களுக்கு இவங்க வந்து பதிலடி கொடுக்குறாங்க. இவ்வளவு தானே பண்ணாங்க. இந்தியா ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ணித்தாங்க. ஏன் இப்படி இவ்வளவு ஆண்மையற்றவர்களா இருக்கீங்க? இதுல பல பெண்களும் வேற இருக்கீங்க. இதுல அந்த ஒரு இருபத்தாறு இருபத்தி ஏழு பேர்ல ரொம்ப மன வருத்தம் அளிக்கக்கூடிய அளவுல கலாபிரியா, பவா செல்லதுரை, பெருமாள் முருகன் இவங்கெல்லாம் இருக்காங்க. இதெல்லாம் வாங்க வேண்டிய அவார்டு இல்லை, எல்லாம் வாங்கியாச்சு. நான் அதாவது நான் வந்து எழுத்தாளர்களுடைய ஒரு கூட்டத்தில் இருக்கிறதா நானா வந்து நினைச்சுக்கிறேன். இவங்களோடெல்லாம் சேர்ந்து நான் எழுத்தாளர் நான் எழுத்தாளனே இல்லை, நான் ஒண்ணுமே கிடையாது, அவ்வளவுதான். உங்களோட இந்த ஒரு நபும்சக கூட்டத்தோட இருக்கிறது தான் நான் எழுத்தாளருங்கிறதுக்கு அடையாளம்னா எனக்கு அந்த அடையாளமே வேண்டாம், நான் எழுதவே இல்லை. போங்க, நினைச்சு பாருங்க. அந்த ஹனிமூன் போன அந்த மாதிரியான கப்புள்ஸ்ல உங்க பொண்ணு இருந்தா நீங்க இந்த மாதிரி சொல்லுவீங்களா? உங்க அக்கா தங்கச்சி இந்த மாதிரி போயிருந்தாக்க, இந்த மாதிரி உங்களுக்கு ஆயிருந்தா நீங்க அதை இதே மாதிரிதான் உங்க வாய் பேசுமா? கொஞ்சமாவது அறம் வேண்டாமா ஐயா? இந்த நாட்டோட உப்பை சாப்பிட்றோமே, அதுக்கு கொஞ்சமாவது நாம வந்து நாம வந்து விசுவாசமா இருக்க மாட்டோமா? இது இலக்கிய கூட்டம், இலக்கிய கூட்டம். நீங்க என்னத்தை வந்து காஃபி ஆத்துறீங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. எது எது வந்து அநியாயமான தாக்குதல், எது வந்து எது வந்து பயங்கரவாதம்னு உங்களால வந்து பகுத்து அறிய முடியல. பகுத்தறிவு வேற பேசுறீங்க. உங்க கூட்டத்துலதான், உங்களுடைய இந்த சோ கால்டு முற்போக்கு கூட்டத்துலதான் ஜெயகாந்தன் ஒரு மாபெரும் ஆளுமை இருந்தார். அவருடைய இறுதியில வேற வழியில போனா கூட இந்த விடுதலை புலிகள் வந்து நம்மளுடைய சென்னையில இந்த இபிஆர்எல்எஃப் உடைய பத்மநாபாவை வந்து கொலை பண்ணின போது அறச்சீற்றத்துல வெழுந்தெழுந்து ஒரு அருமையான உரையாற்றிருக்கார். நீங்கள் எல்லாம் போராளிகள் இல்லை, நீங்கள் எல்லாம் கொலையாளர்கள் அப்படின்னு. அதுதான் உண்மையான வீரம். இன்னைக்கு கூட நீங்க இன்டர்நெட்ல போய் பாத்தீங்கன்னா கிடைக்கும். அவன் தான் என் எழுத்தாளர், அவன்தான் நீங்க நமக்கு நமக்கெல்லாம் ஆதர்சம். நீங்கெல்லாம் ச்சே, உங்களை எழுத்தாளர்கள்னு சொன்னா மற்ற எழுத்தாளர்கள் எல்லாருக்கும் கேவலம், அவ்வளவுதான். இதுக்கு மேல உங்களை பத்தி பேசுறதுல அர்த்தமே கிடையாது. நல்ல வேளை நான் உங்களோடதே இல்லை. என்ன நீங்க எந்த இலக்கிய கூட்டத்திலையும் அழைக்க போறதும் இல்லை, இது வரைக்கும் அழைச்சதும் இல்லை, இனிமே அழைக்க போறதும் இல்லை, அழைச்சா நானும் வந்து வரப்போறதும் இல்லை. அது வேற விஷயம். I don't matter, but the nation matters, human lives matter. இந்த நேரத்துல அதுல வந்து ஒண்ணுமில்லை. வைரமுத்துவுக்கு இருக்கிற ஒரு அற உணர்ச்சி கூட வாயா உங்களுக்கு எல்லாம் இல்லை. அவர் எதிர்த்து எழுதியிருக்காரு. என்ன இந்த நேரத்துல முக்கியமான ஒரு சமாச்சாரம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முன்னணி எழுத்தாளர்கள், நான் வந்து ரொம்ப ஸ்பெசிபிக்கா சொல்றேன், எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன், ஜெயமோகன், நாஞ்சில் நாடன், இந்த மாதிரியான அவங்க, அவர்களுடைய அவருடைய எழுத்து மேல எனக்கு ஒரு பெரிய ஒரு மதிப்பு மரியாதை உண்டு, அவர்கள் மேலேயும் உண்டு. அவர்கள் வெளிப்படையாக வந்து இதை எதிர்த்து கருத்து சொல்ல வேண்டும், எழுத வேண்டும். பாரத தேசத்திற்கு ஆதரவாக அவர்கள் குரல் கொடுப்பார்கள் என்று நான் எனக்கு கொஞ்சோண்டு நம்பிக்கை இன்னும் இருக்கு. இல்லைன்னா அவங்க இத்தனை நாளா அறம் அறம்னு சொல்லி காஃபி ஆத்தினதுனால பிரயோஜனம் இல்லை. அவங்க அந்த மாதிரி பண்ண மாட்டாங்கன்னு நான் வந்து எதிர்பார்க்கிறேன். இந்த நபும்சக கூட்டம், இந்த ஒரு இருபத்தி எட்டு முப்பது பேர் இருக்க கூட்டத்துல நான் இல்லை அப்படிங்கிறத நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆழ்வார் சொன்ன மாதிரி பெருந்தமிழன் அப்படின்னாரு, நான் அவர் வழியில வந்தவன். அதனால பெற்றதாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவவானிலும் நனி சிறந்ததுவேன்னு மகாகவி சொன்னான். இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமோ இல்லையோ தெரியாது.
வாழிய செந்தமிழ், வாழ்க தமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு, வந்தே மாதரம், வந்தே மாதரம், ஜெய்ஹிந்த். இதை சொல்றதுக்கு உங்க நாக்கு கூசித்துனா அந்த அந்த நாக்கே உங்களுக்கு வேண்டாம். நீங்க இதுக்கு மேல நீங்க வந்து இந்த பேனாவை எடுத்து எழுதுறதை விட்டீங்கன்னா, நீங்க பேனாவை எடுத்து எழுதுனீங்கன்னா அது இந்த பேனாவுக்கு அவமானம். அவ்வளவுதான். மனம் மாறி மனம் மனம் திருந்தி சரியான வழிக்கு வருவீங்க என்று அந்த ஆண்டவன் கிட்ட நான் வந்து அடிபணிந்து வேண்டிக் கொள்கிறேன். இந்த வாழ்க்கை வேண்டாம், இப்படி ஒரு ஈன பிறவியா இருக்காதீங்க. இதற்கு பதிலா வேற ஒரு வழி இருக்கு. மெட்ராஸ் பக்கத்துல பீச் இருக்கு, அங்க போய் அங்க ஒரு பெரிய கடல் இருக்கு, அதுல விழுந்து சாகலாம். இந்த வாழ்க்கை வாழறதுக்கு அது பெட்டர். மனம் மாறி வாங்க. வந்தே மாதரம். நன்றி.